முதல் செய்யுளில் கர்மம் என்றால் என்ன, அந்த கர்மம் எப்படி நம்மை தொடர்ந்து துன்பங்களாகவும் துயரங்களாகவும் வடிவெடுக்கிறது என்று சொல்கிறார். அதாவது ஒரு காளையானது ஒரு வண்டியை இழுத்துச் செல்லும் பொழுது அந்த வண்டியின் சக்கரம் எப்படி இந்த காளையின் அடிகளை ஒட்டி செல்லுமோ, அதே போல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மம், சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு பின்னால் வந்து கொண்டே இருக்கும். அதனால் துன்பங்களையும் துயரங்களையும் நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கும் என்பது முதல் செய்யுள். பகவான் எடுத்து கொடுத்த அந்த செய்யுளினுடைய அர்த்தமானது, நாம் எந்த நிலையில் இருக்கிறோம், உலர்ந்து போய் மரத்தில் தொற்றிக் கொண்டிருக்கும் ஒரு இலையாக எப்பொழுது விழுவோமோ என்று தெரியாத நிலையில் இருக்கிறோம்.